ஹமாவிற்குள் நுழைந்த சிரிய கிளர்ச்சியாளர்கள் எதிர்ப்பின்றி அறுபது கிலோமீட்டர் வரை முன்னேற்றம். ரஷ்யாவிற்கு வடகொரியா எப்போதும் ஆதரவளிக்கும் கிம் ஜோங் உன் கருத்து. டொலரை விட்டு வெளியேறினால் நடக்கப்போவது வேறு, பிரிக்ஸ் நாடுகளுக்கு ட்ரம்ப் எச்சரிக்கை. சீனாவின் அச்சுறுத்தலுக்கு மத்தியில் வான்வழி தாக்குதல் எச்சரிக்கை வலயத்தை மாற்றிய தாய்வான். மூன்றாம் உலகப் போர் அச்சம் பொதுமக்களை தீவிரமாக தயார்படுத்தும் இரு முக்கிய ஐரோப்பிய நாடுகள். ரஷ்ய படைகள் மற்றும் சிரிய இராணுவத்திற்கு எதிராக சண்டையிட்டு சிரிய கிளர்ச்சியாளர்கள் வேகமாக முன்னேறி வருவதாக கூறப்படுகின்றது. தாக்குதலை தொடங்கிய மூன்று நாட்களிலேயே ஹயாத் தக்ரிர் அல் சாம் தலைமையிலான கிளர்ச்சியாளர்கள் படை அலப்போ நகருக்குள் நுழைந்து பெரும்பாலான பகுதியை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கின்றன. இதனை சிரிய இராணுவமும் ஒப்புக்கொண்டிருக்கின்றது. சிரிய கிளர்ச்சியாளர்களிடம் முழுமையான கட்டுப்பாட்டை வழங்கவிடாமல் ரஷ்யா மற்றும் சிரிய போர் விமானங்கள் கிளர்ச்சியாளர்களை குறிவைத்து தாக்குதலையும் ஆரம்பித்திருக்கின்றன. இந்நிலையில் சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸில் துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் அரங்கேறி வருவதாக ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இதில் ஜனாதிபதி பஷர் அல் அசாத்திற்கு பல ஆண்டுகளுக்கு பின்னர் மிகவும் இக்கட்டான சூழ்நிலை உருவாகியுள்ளது. உள்ளூர் தொலைக்காட்சிகள் ஒளிபரப்பை குறைத்திருக்கின்ற நிலையில் ஜனாதிபதி அசாத்திற்கு சார்பான ஊடகங்கள் ஆட்சி கவிழ்ப்பு தொடர்பான பதற்றத்தை புகார் அளித்து வருகின்றன. சிரிய ராணுவம் தொடர்ந்தும் பின்வாங்கி வருகின்ற நிலையில் சிரியாவின் கிளர்ச்சியாளர்கள் படை ஹமாவிற்குள் நுழைந்திருப்பதுடன் எந்தவொரு எதிர்ப்புமின்றி கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டர் முன்னேறியுள்ளமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. அடுத்து உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவிற்கு வடகொரியா எப்போதும் ஆதரவளிக்கும் என்று கிம் ஜோங் உன் தெரிவித்துள்ளார். ரஷ்ய ராணுவ மந்திரி ஆண்ட்ரே பெலோஷோவ் தலைமையிலான குழுவினர் வடகொரியா சென்று அந்த நாட்டின் தலைவராகிய கிம் ஜோங் உன்னை சந்தித்து பேசினர். அப்போதே கிம் ஜோங் உன் இந்த பதிலை தெரிவித்திருக்கின்றார். நேட்டோ கூட்டமைப்பின் பொறுப்பற்ற செயலுக்கு பதிலடி நடவடிக்கையே இந்த போராகும். எனவே உக்ரைனுக்கு எதிரான போரில் வடகொரியா எப்போதும் ரஷ்யாவிற்கு தனது ஆதரவை அளிக்கும் என்று அவர் கூறினார். இதேவேளை பிரிக்ஸ் நாடுகள் சர்வதேச வர்த்தகத்தில் அமெரிக்க டாலரை தவிர்த்து வேறு நாணயத்தில் வர்த்தகம் மேற்கொள்ள வாய்ப்பில்லை என்று டொனால்டு ட்ரம்ப் ஒரு கருத்தை பதிவிட்டுள்ளார். பிரிக்ஸ் நாடுகள் கூட்டமைப்பின் பதினாறாவது உச்சிமாநாடு ரஷ்யாவின் கசான் நகரில் கடந்த அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி இடம்பெற்றது. பிரிக்ஸ் கூட்டமைப்பில் பிரேசில், ரஷ்யா, இந்தியா, தென்னாப்பிரிக்கா, சீனா, ஈரான், சவுதி அரேபியா, எதியோப்பியா, எகிப்து, ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய நாடுகள் அங்கம் வகிக்கின்றன. இந்த நாடுகளுக்கிடையே நிதி ஒத்துழைப்பை மேம்படுத்த எடுக்கப்பட்ட தீர்மானங்களில் பிரிக்ஸ் நாடுகளும் அவற்றின் வர்த்தக கூட்டாளிகளும் உள்ளூர் செலாவணியில் பண பரிவர்த்தனைகள் மேற்கொள்வதை வலுப்படுத்த முடிவு செய்யப்பட்டிருந்தது. இது தொடர்பாக புதிதாக தேர்வு செய்யப்பட்ட அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இன்று தனது எக்ஸ் தள பக்கத்தில் டாலரில் வர்த்தகம் செய்வதிலிருந்து பிரிக்ஸ் நாடுகள் வெளியேற முயற்சிக்கும் எண்ணத்தை நாம் பார்த்துக் கொண்டிருந்த காலம் முடிந்துவிட்டது.
புதிய பிரிக்ஸ் நாணயத்தை உருவாக்குவதோ அல்லது அமெரிக்க டாலருக்கு பதிலாக வேறு நாணயத்தை கொண்டு வருவதோ நடக்காது என்றும் இந்த நாடுகள் உத்தரவாதம் தர வேண்டும். இல்லையெனில் அவர்கள் அமெரிக்காவிடமிருந்து நூறு வீத வரி கட்டணத்தை எதிர்கொள்வார்கள். மேலும் அமெரிக்காவின் அற்புதமான பொருளாதாரத்துடன் செய்யப்படுகின்ற வர்த்தகத்திலிருந்து அவர்கள் விடைபெற்றுக் கொள்ள வேண்டும். அவர்கள் வேறொரு நாட்டினை தேடிக்கொள்ளலாம். பிரிக்ஸ் நாடுகள் சர்வதேச வர்த்தகத்தில் அமெரிக்க டாலரை தவிர்த்து வேறு நாணயத்தில் வர்த்தகம் மேற்கொள்ள வாய்ப்பில்லை. அப்படி எந்த நாடாவது முயற்சித்தால் அவர்கள் அமெரிக்காவிடமிருந்து விடை பெறலாம் என்று பதிவிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனவரியில் அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்கும் நிலையில் உலக நாடுகள் இரண்டாவது முறையாக மிகப்பெரிய வரி விதிப்பு போரை எதிர்கொள்ள இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. ஏற்கனவே கனடா, மெக்சிகோ நாடுகளுக்கு இருபத்தைந்து சதவீத வரி விதிக்கப்படும் என்று டொனால்டு ட்ரம்ப் மிரட்டல் விடுத்துள்ளார். இதனையடுத்து மெக்சிகோ ஜனாதிபதி ட்ரம்புடன் தொலைபேசியில் உரையாடியதுடன் சுமூகமான தீர்வு எட்ட வாய்ப்புள்ளதாக நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இதனிடையே கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ நேரடியாக புளோரிடாவுக்கு சென்று டொனால்டு ட்ரம்பை சந்தித்துள்ளார். இந்நிலையில் இந்தியா, ரஷ்யா உட்பட்ட பிரிக்ஸ் நாடுகளுக்கு நூறு சதவிகித வரி விதிப்பதாக டொனால்டு ட்ரம்ப் கடும் மிரட்டல் விடுத்துள்ளார். பிரிக்ஸ் நாடுகள் அமெரிக்க டாலரின் மதிப்பை குறைக்க முயன்றால் அல்லது சர்வதேச பரிவர்த்தனைகளுக்கென்று புதிதாக வேறு நாணயத்தை உருவாக்க முடிவு செய்தால் கட்டாய நூறு சதவீத வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். முன்னதாக அக்டோபர் மாதம் பிரிக்ஸ் நாடுகள் முன்னெடுத்த கூட்டம் ஒன்றில்தான் அமெரிக்க டாலருக்கு மாற்றாக புதிய பரிவர்த்தனைகளை அதிகரிப்பது குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்த கூட்டமைப்பில் பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா மற்றும் பிற நாடுகள் இணைந்து செயல்பட்டு வருகின்றன. இந்த அக்டோபர் சந்திப்பும் விவாதமும் ட்ரம்பை தற்போது கொந்தளிக்க வைத்துள்ளது. சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ள ட்ரம்ப் பிரிக்ஸ் நாடுகளின் முடிவை தம்மால் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியாது என்றே கூறுகின்றார். இதேவேளை பிரிக்ஸ் கூட்டமைப்பில் சமீபத்தில் இணைந்த எகிப்து, ஈரான் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் டாலருக்கு மாற்றான ஒரு நாணயத்தில் பரிவர்த்தனை வேண்டும் என்றும் இதனால் உள்ளூர் பண மதிப்பு உயரும் என்ற கருத்தையும் முன்வைத்திருந்தனர். ஆனால் உச்சி மாநாட்டின் முடிவில் மாற்று வழிகள் எதுவும் செய்யப்படவில்லை என்று ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் வெளிப்படுத்தியிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. தாய்வான் தனது வான்வழி தாக்குதல் எச்சரிக்கை விதிமுறைகளை திருத்தி எச்சரிக்கைகளுக்கான நுழைவு தூரத்தை குறைத்துள்ளது என்று பாதுகாப்பு அமைச்சர் உறுதிப்படுத்தினார். தாய்வான் செய்திகளில் தெரிவித்தபடி சீனாவிலிருந்து இராணுவ ஆத்திரமூட்டல்கள் அதிகரித்து வருவதே இந்த முடிவுக்கு காரணம் என்று கூறப்படுகின்றது. அதாவது தேசிய பாதுகாப்பு அமைச்சு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டின் இறுதியில் விதிமுறைகளை அமைதியாக திருத்தியது. இந்த திருத்தம் வான்வழி தாக்குதல் எச்சரிக்கை வரம்பை எழுபது கடல் மைல் முதல் இருபத்தி நான்கு கடல் மைல் வரை குறைக்கின்றது. வான்வழி தாக்குதல் ஏற்பட்டால் குடிமக்களுக்கு மூன்று நிமிடங்கள் மட்டுமே தயாராக இருக்கும். வான்வழி தாக்குதல் எச்சரிக்கை அமலாக்கத்திற்கான திருத்தப்பட்ட விதிமுறைகள் ரகசியமானவை என்று வகைப்படுத்தப்பட்டு அமுல்படுத்தப்படவில்லை என்றும் சிலருக்கு மாற்றத்தை அறிந்திருக்கவில்லை என்று அறிக்கை வெளிப்படுத்தியது. இந்த விவகாரத்தை யுவான் சட்டமன்றத்தில் உரையாற்றிய அவர் சரி செய்தலுக்கு பின்னால் உள்ள காரணத்தை விளக்கினார். இது முக்கியமாக எதிரி அச்சுறுத்தல்களால் ஏற்படுகின்றது என்று கூறினார். சீனாவின் ஆத்திரமூட்டும் இராணுவ நடத்தை அதிகரிப்பது தொடர்பாக அவர் சுட்டிக்காட்டினார். தாய்வான் ஜலசந்தி இடைநிலை கோட்டை மீண்டும் மீண்டும் கடப்பது உட்பட இது அச்சுறுத்தல் அளவை உயர்த்தியுள்ளது என்றும் கூறினார். சீனாவின் நடவடிக்கைகள் தாய்வான் ஜலசந்தி மற்றும் பரந்த பிராந்தியத்தில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை குறைமதிப்பிற்கு உட்படுத்துவதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
ரஷ்யா உக்ரைன் போர் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்துள்ளதாக கருதுகின்ற ஐரோப்பிய நாடுகள் போருக்கு தயாராகும்படி தங்கள் குடிமக்களை ஊக்குவித்து வருவதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. முக்கியமாக ஐரோப்பிய நாடுகளான ஜெர்மனியும் ஸ்வீடனும் இதில் தீவிரம் காட்டி வருவதாகவே தகவல் வெளியாகியுள்ளது. ஜெர்மனி இந்த விவகாரத்தில் பொதுமக்களுக்கு உதவும் வகையில் அலைபேசி செயலியொன்றை உருவாக்கியுள்ளது. அணுகுண்டு தாக்குதல் நடந்தால் என்ன செய்வது என்பது குறித்த வழிகாட்டியை ஸ்வீடன் வெளியிட்டுள்ளது. அது மட்டுமன்றி ஐரோப்பா முழுக்க ஒரு வகையான பீதி பரவியுள்ளதாக கூறப்படுகின்றது. ஜெர்மனியின் பாதுகாப்பு அமைச்சர் இது பற்றி தெரிவிக்கையில், மிக விரைவில் குடிமக்களை போருக்கு தயாராக நிலைக்கு கொண்டு வருவோம் என்றார். இதனிடையே உக்ரைன் ரஷ்ய போர் ஆயிரம் நாட்களை கடந்துள்ள நிலையில் பிரித்தானியா மிக ஆபத்தான ஏவுகணை தொகுப்பு ஒன்றை உக்ரைனுக்கு அனுப்பியுள்ளதாக தகவல் கசிந்துள்ளது. இந்நிலையில் தான் பல ஐரோப்பிய தலைவர்கள் ஆயத்த நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் தெரியவந்துள்ளது. மேலும் பின்லாந்தும் ஸ்வீடனும் பல தசாப்தங்களாக அணி சேராத முடிவை கைவிட்டு உத்தியோகமாக நேட்டோவில் இணைந்துள்ளன. தற்போதைய சூழலை கருத்தில் கொண்டு ஸ்வீடன் தங்கள் குடியிருப்பாளர்களுக்கு தயாராக இருக்குமாறு துண்டு பிரசுரங்களை அனுப்பியுள்ளது. அதில் நாம் நிச்சயமற்ற நெருக்கடியான சூழ்நிலையில் வாழ்கின்றோம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. உலகின் மூலை முடுக்கில் தற்போது ஆயுத மோதல்கள் வெடித்திருக்கின்றன. பயங்கரவாதம், இணைய தாக்குதல் மற்றும் தவறான தகவல் பரப்புரைகள் நம்மை குறை மதிப்பிற்கு உட்படுத்தவும் செல்வாக்கு செலுத்தவும் பயன்படுத்தப்படுகின்றன என்று அந்த துண்டு பிரசுரத்தில் ஸ்வீடன் குறிப்பிட்டுள்ளது. மேலும் ஸ்வீடனின் சுதந்திரத்தையும் தமது ஜனநாயகத்தையும் பாதுகாக்க அனைவரும் தங்கள் பங்கை செய்ய வேண்டும் என்றும், அத்துடன் ஒவ்வொருவரும் ஸ்வீடனின் ஒட்டுமொத்த அவசரகால தயார் நிலையின் ஒரு பகுதியாக இருக்கின்றீர்கள் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் தேவைக்கு அதிகமான குடிநீரை சேமிக்கவும் ஏராளமான போர்வைகள், பேட்டரிகள் இயங்குகின்ற ரேடியோ மற்றும் நீண்ட காலத்திற்கு தேவையான உணவுகளை நிறைய சேமித்து வைக்கவும் கோரியுள்ளது. ஜெர்மனியை பொறுத்தமட்டில் எண்பத்தி நான்கு மில்லியன் மக்களுக்கு தற்போது அறுநூறு தங்கும் முகாம்கள் இருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. இதில் நான்கு லட்சத்து எண்பதாயிரம் மக்கள் மட்டுமே தங்க முடியும். இதனை அடுத்து பதுங்கு முகாம்களை அமைக்க ஜெர்மனி திட்டமிட்டுள்ளது. அத்துடன் தாக்குதல் நடந்தால் மக்களுக்கு உதவும் பொருட்டு ஒரு வரைபடத்தை அறிமுகப்படுத்தவும் ஜெர்மனி முடிவு செய்துள்ளது. மறுபுறம் அணு ஆயுதங்கள் வெறுமனே கண்காட்சிக்காக உருவாக்கப்படவில்லை. அவை மனித வரலாற்றில் மிகவும் பேரழிவை தரும் ஆயுதங்கள். மூன்றாம் உலகப் போர் நடைபெற்றால் நிலைமை என்னவாகும் என்பது குறித்தும் பிரபல நபர் ஒருவர் கூறியுள்ள கருத்து இணையத்தில் பரவி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. போரினால் ஏற்படுகின்ற ஆபத்துக்களை உலகம் நன்றாகவே அறிந்து வைத்துள்ளது. அடுத்த ஒரு போர் வேண்டாம் என்பதுதான் உலக நாடுகளின் எண்ணமாக இருக்கின்றது. இருப்பினும் தவிர்க்க முடியாத சூழலில் போர் ஏற்பட்டால் அதனால் ஏற்படுகின்ற நிலைமை மிக மோசமானதாக இருக்கக்கூடும் என்றே அந்த கணிப்புகள் கோருகின்றன. இந்நிலையில் ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த பிரபல பிஷப் மேரி இமானுவேல் மூன்றாம் உலகப் போர் குறித்து தெரிவித்த கருத்துக்கள் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிஷப் இமானுவேல் தனது எக்ஸ் பக்கத்தில் இது பற்றி ஒரு காணொலியையும் வெளியிட்டார். அதில் மூன்றாம் உலகப் போர் நடைபெற்றால் அதில் உலக மக்கள் தொகையில் மூன்றில் ஒரு பகுதி மக்கள் இறந்து விடுவார்கள் என்று குறிப்பிட்டார். உயிர் பிழைத்தவர்களில் பெரும்பாலானவர்கள் நாம் ஏன் பிறந்தோம் என்று கூறும் அளவிற்கு அவர்களுக்கு துயரங்கள் இருக்கும் என்று கூறியுள்ளார். அணு ஆயுதங்கள் வெறுமனே கண்காட்சிக்காக உருவாக்கப்படவில்லை என்று கூறியுள்ளார். அவை மனித வரலாற்றில் மிகவும் பேரழிவை தருகின்ற ஆயுதங்கள் என்றும் கூறியுள்ளார். அமெரிக்காவின் பெடரல் எமர்ஜென்சியின் மேனேஜ்மெண்ட் நிறுவனமானது அணு ஆயுத தாக்குதலிலிருந்து எப்படி பாதுகாத்துக் கொள்வது என்பது தொடர்பான வழிகாட்டுதல்களையும் வழங்கி வருகின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இப்படியொரு பயங்கரமான கணிப்பு கூறப்படுவது இது முதல் முறை அல்ல என்றாலும் இந்த கணிப்புகள் மிகவும் பரபரப்பாகவும் மக்கள் மத்தியில் அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.